அந்த இலைகளை சொல்லியிருக்கிறேன் இதற்கு நாம் என்ன செய்யணும்னா இனி எல்லோரும் அரசியல் கட்சி நடத்துகிற அளவில் அல்லது வேறு கூட்டங்கள் நடத்துறவர்கள் எச்சரிக்கையாக ஒரு உயிரோட பலியாகக் அந்த அளவுக்கு எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுத்து எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் அதுக்கு காவல்துறை வழிகாட்டணும் அவர்கள் இன்னும் கொஞ்சம் கண்டிப்பாக குழந்தைகளும் நான் லட்சக்கணக்கான பேரை போக்குவார போட்டுனேன் ஒன்றும் அந்த இது எல்லாத்துக்கும் எல்லா கட்சியினருக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா இது போன்ற துயர சம்பவங்கள் இனி ஏற்படாமல் அவர்கள் அவர்களுடைய போக்க எப்படி அவர் இறந்துட்டாங்க ஒரு பேர் ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் கூட அந்த வரைக்கும் சந்திக்கல இது நீங்க ஒரு முயற்சியான அரசியல் தலைவர் அந்த போக்கு சரியான போக்கா அவங்களுடைய போக்கு நடந்த பத்தி சொல்றேன் নানি তিমপাল <escre editors> <pad pare noche> <pad>